எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
யூசிமேஸ் நேஷனல் காம்படிஷன்ஸை நடத்துவதற்கு இந்த ஆண்டு இலங்கை ரீதியான யூசிமேஸ் மனக்கணித போட்டிகளுக்காக நாங்கள் இந்த சிறப்பு நிகழ்ச்சிகளை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். யூசிமேஸ் மனக்கணித வகுப்புகளானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மலேசியாவிலே ப்ரொஃபசர் டாக்டர் டீனோ வொங்கினால் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று எண்பத்தி நான்கு நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளில் இந்த வகுப்புகள் நடைபெறுகின்றன. மூன்று மில்லியனுக்கு மேற்பட்ட மாணவர்கள் தற்பொழுது கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆண்டு இலங்கையிலே இந்த போட்டி ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த போட்டிகளிலே கூடுதலான மாணவர்களை பங்கு பெற்ற வைக்க விரும்புகின்றோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த போட்டிகளிலே பங்கு பெற்றுகின்றார்கள். இந்த போட்டிகளிலே சிறப்பாக செயலாற்றும் மாணவர்கள் சர்வதேச போட்டிகளிலும் பங்கு பெற்றும் சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. இந்த போட்டிகளிலே எண்பதுக்கு மேற்பட்ட நாடுகளில் சேர்ந்த மாணவர்கள் பங்கு பெற்றுள்ளார்கள். கடந்த ஆண்டு இலங்கை மாணவன் ஒருவன் சர்வதேச போட்டியில் சாம்பியனாக வந்திருந்தார். இலங்கை மாணவர்களுக்கும் பயனளிக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இலங்கையிலே இந்த யூசிமேஸ் புரோகிராமை கொண்டு வந்திருக்கின்றோம். வேகம், விவேகம், துல்லியம், நினைவாற்றல், தன்னம்பிக்கை போன்ற பல விடயங்களுக்கு இந்த யூசிமேஸ் வகுப்புகள் உதவுகின்றன.